ஐயோ கடவுளே, இப்படி ஆகி போச்சே.
என்னண்ணா ஆனந்த கண்ணீர் விடுற? தீபம் ஜெகஜோதியா எரிஞ்சுதா?
என்னது ஜெகஜோதியா எரிஞ்சுதா?
என்னண்ணா சோகமா உட்காந்துருக்க?
அதை ஏன்டா கேட்குற? தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்றெல்லாம் ஊருக்கு போனாங்க, அங்கேருந்து வர முடியல, மழையில மாட்டிக்கிட்டாங்க. போன வருஷமெல்லாம் கார்த்திகை தீபம் வச்சு ஜெகஜோதியா நல்லா சந்தோஷமா இருந்தா. இந்த வருஷம் விளக்கு வைக்கிற கூட டைம் இல்லை. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. திருவண்ணாமலை போகலான்னு நினச்சேன், அங்கேயும் போக முடியாதாட்டு இருக்குது. அங்கேயும் தடை விதிச்சிட்டானுங்க மலைக்கு போகிறதுக்கு. அதனால தான்டா மனசே சரியில்லைடா, சோகமாக உட்காந்துருக்கேன்டா.
அதுக்கேண்ணா சோகமா இருக்கிற? தம்பி நான் இருக்கிறப்ப நீ எது கவலைப்படுற? சரி அதை விடு, வீட்டில் என்னென்ன இருக்குது? விளக்கு திரி எண்ணெய் எல்லாம் இருக்குதா?
அதெல்லாம் எதுவும் வாங்கலடா தம்பி, அவங்க தான் ஊருக்கு போயிட்டாங்களே, அதனால நான் எதுவும் வாங்கலை.
நான் எங்கள் வீட்லேயும் விளக்கு இல்லை, வாங்கிட்டு வர கடைக்கு போகிறேன், உனக்கு சேர்த்தி வாங்கிட்டு வரேன். இந்த வருஷம் கார்த்திகை தீபத்தை நம்ம ஜெகஜோதியை கொண்டாடலாம், சரியா? சரி வரேன்.
One hour later.
அண்ணா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேண்ணா.
தம்பி வாங்கிட்டு வந்த பரவாயில்ல, அப்படியே உன் கையாலே வச்சிரு சாமி.
சரிண்ணா, எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லுண்ணா.
அது எங்கெங்கடா வைக்கிறது? ரெண்டு வாசல்ல வைடா, ரெண்டு வீட்டுக்குள்ள வைடா, போதும்டா.
சரிண்ணா. அண்ணா நீ சொன்ன மாதிரி விளக்க வச்சு எண்ணெய் ஊற்றி திருகி போட்டேன், நீ பற்ற வச்சிரு, நான் எங்கள் வீட்டில் போய் விளக்கு போட்டு விட்டு வந்துடுறேன். சரியா?
சரிடா தம்பி. ஆ சரி, ஆ சரி தம்பி.
சரி வரண்ணா.
ஐயோ கடவுளே, அவன் பேச்ச கேட்டு தீ வைக்கிறேன்னு வீடு கொழுந்து விட்டு எரியுதே சாமி ஆண்டவனே, இப்படி ஆகி போச்சே. என் பொண்டாட்டி வந்தா என்ன சத்தம் போட போறாளே கடவுளே. ஐயோ சாமி, ஐயோ கடவுளே, இப்படி ஆகி போச்சே.
என்னண்ணா ஆனந்த கண்ணீர் விடுற? தீபம் ஜெகஜோதியா எரிஞ்சுதா?
என்னது ஜெகஜோதியா எரிஞ்சுதா?
என்னண்ணா மூஞ்சிலையெல்லாம் கறி ஏப்பி வச்சிருக்கிற?
என்னது கரியப்பி வச்சிருக்கிறனா? நீ பண்ணி விட்ட வேலைக்கு வீடே கொழுந்து விட்டு எரியுது பாடுறா. அப்படி என்னத்தரா பண்ணி வச்சுட்டு போன?
நீ தானே சொன்ன வீட்டில் தீபம் ஜெகஜோதி எரின்னு, அதுக்கு தான் நல்லெண்ணெய்க்கு பதிலாக பெட்ரோல் ஊற்றிட்டேன்.
அடா பாவி, பெட்ரோல் ஊத்துனியா?